ஆஃப்டர் ஆல் ஒரு வண்டு கடிச்செல்லாம் உயிர் போகுமா என்ன? ஆனா நிறைய உயிர் இங்க போயிருக்கு. இப்போ கூட நெல்லையில 10 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் இறந்துருக்காரு. இது என்ன வண்டு, இதோட விஷம் எவ்வளவு கொடியது, எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸும் இந்த எபிசோட்ல பார்ப்போம். Welcome to தொப்பி சபா. இந்த வண்டோட பேரு கதண்டு வண்டு. வண்டுன்றது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. சின்ன வயசுல நம்ம குளவியை பார்த்துருக்கோம், நம்ம வீட்லயே வண்டு பார்த்துருக்கோம். அப்பா அம்மா வண்டு வருது காதை பொத்திக்கிடான்னு சொல்லியிருப்பாங்க, நம்மளும் காதை பொத்திப்போம் பயந்துகிட்டு, அப்படிலாம் இருந்திருக்கோம். ஆனா இது ரொம்பவே மோசமான வண்டு. இது உயரமான பனை மரங்கள், தென்னை மரங்கள்ல தான் தன்னோட கூடை வந்து கட்டி வாழுது. அது இல்லாம உயரமான மலைப்பகுதிகள், பாறை இடுக்குகளில் மற்றும் அடர்ந்த காட்டு வன பகுதிகளில் இதை வந்து நம்ம அதிகமா பார்க்கலாம். இந்த கதண்டு வண்டு குளவி இனத்தின் வகையை சார்ந்தது. ஆனா இது குளவி இல்லை, தேனீக்களை போலவே தன்னோட வாழ்க்கைய வாழக்கூடியது. தேனி போலவே இதுவும் சேமா தேனும் சேகரிக்கும், கூடு கட்டி தான் வாழும். இது பூச்சி மற்றும் தேனீக்களை வந்து தன்னோட உணவா எடுத்துக்குது. அது மட்டும் இல்லாம தேனியும் சேகரிக்குது. இது கூடு கட்டியும் வாழுது. மரத்துகள்கள், இலைத்தலைகள் மற்றும் தன்னோட எச்சில வச்சு அதை ஒரு பேப்பர் கூழ் மாதிரி ஆக்கி அதுல வந்து தன்னோட கூடை வந்து கட்டுது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறையா, ஒவ்வொரு தனித்தனி செல்லா வந்து அது கூட வந்து கட்டிக்கிட்டு அதனுள்ள வந்து வாழுது. தேனீக்களோட கூடை விட இது ரொம்பவே பெரிய கூடா வந்து கட்டும். அதுல இருந்து 10 லிட்டர் அளவுக்கு தேன் வந்து எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு பெரிய கூடா வந்து அது கட்டும். பொதுவா இலையுதிர் காலத்தில் தான் இந்த கதண்டு வண்டுகள் வந்து இணை சேருது. குளிர்காலம் முடியிற வரைக்கும் அது வந்து பத்திரமா அதோட கூட்டுக்குள்ள பாதுகாப்பா தனியா இருக்குது. அப்புறம் வெளியே வந்து முட்டையிடுது. கருவுள்ள முட்டை பெண் கதண்டு வண்டுகளாகவும், கருவில்லா முட்டை ஆண் கதண்டு வண்டுகளாகவும் மாறுது. இப்படி முட்டையிலிருந்து வெளியே வந்த கதண்டு வண்டுகள், அதுல ராணி கதண்டு வண்டுகள் வந்து தன்னோட இளரிகளுக்கு உணவு தேட போகுது. தேனியை கம்பேர் பண்ணும்போது இந்த கதண்டு வண்டு உருவத்துல பெருசா இருக்கும். மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்துல இது வந்து பறக்கும். அதனுடைய கொடுக்கு தேனியின் கொடுக்க விட 5 மடங்கு பெருசா இருக்கும். தேனி குளவி எல்லாம் ஒரு முறை கொட்டினாலே அதோட கொடுக்கு வந்து போயிடும், நம்ம உடம்புல தங்கிரும், இல்லைன்னா அது உடஞ்சு போயிடும். ஆனா இந்த கதண்டு வண்டோட கொடுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. 4-5 முறை கொட்டுனாதான் அதோட கொடுக்கு வந்து உடஞ்சு போகும். இந்த கதண்டு வண்டு தன்னோட உடம்புல ஒரு விதமான திரவியம் வந்து சுரக்கும். அந்த திரவியத்தை தேன் கூடுக்குள்ள போய் முதல்ல ஒரு வண்டு போய் அந்த திரவியத்தை விட்டுட்டு வந்துடும். அதோடைய மோப்ப சக்தியை வச்சுக்கிட்டு மற்ற கதண்டு வண்டுகளும் அங்க ஒட்டுக்கா போய் அந்த தேன் கூடுக்குள்ள இருக்கக்கூடிய தேனீக்களை வந்து அட்டாக் பண்ணி அழிச்சு அந்த தேன் கூடையே தன்வசமா ஆக்கிக்கும். அப்புறம் அந்த உள்ள இருந்த தேனீக்களை உணவா எடுத்துக்கும். அந்த கொன்னு முடிச்ச மீதி இறைய தன்னோட கூட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்டது போக சேமிச்சும் வச்சுக்கும். இந்த கதண்டு வண்டு பொதுவா முன்கோபம் அதிகங்க. யாராவது அதோட கூடு கிட்ட நெருங்கிட்டாங்கன்னா, மனுஷங்களோ இல்ல விலங்குகளோ யாராவது நெருங்கிட்டாங்கன்னா அதுக்கு உடனே கோபம் வந்து பயங்கரமா ஒன்னா சேர்ந்து வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு முறை கொட்டுன பிறகு அதோட திரவியம் நம்ம உடம்புல செலுத்திருது. அந்த திரவியத்தின் வாசனையை மோப்பம் பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து நம்மளை விடாம துரத்தி துரத்தி வந்து கொட்டும். அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமானது அது. வண்டு தானே அப்படின்னு நீங்க வந்து அசால்ட்டா விட்டுறாதீங்க. தேனி தானே அப்படின்னு நீங்க அசால்ட்டா விட்டுறாதீங்க. அதோட உடம்புல வந்து பயங்கரமான விஷத்தன்மை வந்து இருக்குது. மாஸ்டோபோரான், பாஸ்போலிபேஸ் போன்ற நச்சு விஷம் வந்து அதோட உடம்புல இருக்கு. அது ஒரு முறை கொட்டும் போது அந்த விஷம் வந்து நான் கொடுக்கு வழியா நம்மளோட உடம்புல வந்து செலுத்திடுது. இந்த வண்டு கடிச்சிட்டா ஒவ்வாமை இருக்கிறவங்களுக்கு உடனடியா வந்து பாதிப்பு வந்து தீவிரமாயிடும். மூச்சு திணறல் அதிகமா ஏற்பட ஆரம்பிச்சிடும். அவங்களோட சுவாச குழாய் சுருங்கிடும். அவங்களால வந்து மூச்சு விட முடியாது, எச்சில முழுங்க முடியாது, பிளட் ப்ரெஷர் அதிகமாயிடும், தலைவலி, கொமட்டல், வாந்தி, அவங்க ஒரு மாதிரி ரொம்பவும் மூச்சு விட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி திணறலுக்கு ஆளாயிடுவாங்க. அது அப்படியே நீடிச்சுக்கிட்டே இருந்தா அவங்க இறக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால ஒவ்வாமை இருக்கிறவங்களுக்கு இது கடிச்சிட்டா உடனடியா நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பாக்குறது தான் சரியா இருக்கும். இல்லைன்னா அவங்கள காப்பாத்துறதே கஷ்டமாயிடும். ஒவ்வாமை இல்லாம இருக்கிறவங்களாம் இருந்தாலும் உடனடியா அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையோ அல்லது தனியார் மருத்துவமனைக்கோ போய் அதுக்கு உண்டான டிடி இன்ஜெக்ஷனை போட்டுக்கிறது தான் நல்லது. உங்க வசிப்பிடத்துக்கு பக்கத்துல அந்த வண்டோட கூட நீங்க பாத்தீங்கன்னா இமிடியட்டா நீங்களே போய் அழிக்க முயற்சி செய்யாதீங்க. ஃபயர் சேஃப்டி ஸ்டேஷனுக்கு நீங்க தகவல் கொடுங்க. அவங்க அவங்க முறையா பயிற்சி பெற்று இருக்கிறதுனால அவங்க வந்து அதை வந்து சேஃப்டியா வந்து அழிச்சிருவாங்க. இந்த கதண்டு வண்டுகள் கடிச்சு நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இப்ப ரீசெண்டா 10 நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு. நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவும் விஷத்தன்மை வந்து அதிகம் வாய்ந்தது. அதனால அது கடிச்சதுன்னு நீங்க அசால்ட்டா கேர்லெஸ்ஸா விட்டுறாதீங்க.